அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மோ தன்யஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் உதவி பெறும் நடுநிலை பள்ளி, வேப்பத்தூர், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். நான் இங்கு கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். தாய்நாட்டிற்காக தன்னையே அர்ப்பணித்த தியாக தீபம் ஐயா காமராஜர். மக்கள் தொண்டே அவரது மூச்சு, காந்தியடிகளின் பாதையே அவரது வாழ்க்கை. காமராஜர் அவர்கள் படிக்காத மேதை இல்லை, ஏழை குழந்தைகளை படிக்க வைத்த மேதை. காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவரின் தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார் ஆவார். இவரின் இயற்பெயர் காமாட்சி. ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எரிப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் முதலிய போராட்டங்களில் ஈடுபட்டார். காந்திய வழியில் கடமையாற்றிய காமராஜரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் முதலமைச்சராக அரியணை ஏற்றி மக்கள் அழகு பார்த்தனர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற கூற்றுக்கிணங்க காமராஜர் அவர்கள் கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை உருவாக்கி ஏழை மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். இதனால் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அழைக்கப்படுகிறார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வாக்குப்படி வாழ்ந்த காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. நீர்ப்பாசன திட்டங்கள், அணைக்கட்டுகள், மின்துறை சாதனைகள், நெய் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி சுரங்க நிறுவனம், தொழில் வளர்ச்சி என காமராஜரின் ஆட்சியின் அசத்தல் திட்டங்களால் வளமானது நம் நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி ஆகியவர்களை பிரதமராய் அரியணை ஏற்றி தான் ஒரு கிங் மேக்கர் என நிரூபித்தார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் காலமானார். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறாய் ஆனவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை என்ற பொன்மொழிக்கு பொருந்தி வாழ்ந்தவர் நம் காமராஜர். அவர் மறைந்தாலும் அவர் அவர் புகழ் என்றும் மறையாது. எனவே மாணவர்களாகிய நாமும் அவரை போன்று எளிமையான வாழ்வு வாழ்ந்து அவருடைய நெறிமுறைகளை கடைபிடித்து வாழ்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து இத்துடன் என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.